Hi, நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்து ஸ்வர்ணாம்பிகை ஜுவல்லர்ஸ்க்கு வந்தோம் வந்தோம் அதில் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் பேஸ் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். பட் இங்கே வந்து பார்த்தா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து எதையை விட்டுட்டு எதையை எடுக்கிறங்கிற அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அவங்க சர்வீஸு ரேட்டும் நல்லா கன்சல்ட் பண்ணி கொடுத்தாங்க. இங்கே வந்து இப்போ அக்ஷய திருதி ஆஃபர் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து பதினோரு பவுன் எடுத்தோம். ஸோ வந்து ஒரு பவுனுக்கு ஒரு காயின் ஃப்ரீங்கிற மாதிரி பதினோரு காயின் எங்களுக்கு ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. திரும்பவும் இந்த மாதிரி இந்த கடைக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு போகிறோம். ஸோ எல்லாரும் இந்த கடைக்கு வந்து நீங்களும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.